Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dear, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்க, இந்திய பொருளாதாரத்துல நம்ம ஏற்கனவே இந்திய பொருளாதாரம் போட்டிருக்கோம். அதுல பகுதி 2. இது இந்திய பொருளாதாரத்துல மூணாவது டாபிக்கா இருக்கிறது நில சீர்திருத்தங்கள் மற்றும் வேளாண்மை. இப்ப அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இப்ப பாருங்க, நில சீர்திருத்த நடவடிக்கைகள் 1950ல தொடங்கப்பட்டது. எப்ப தொடங்கப்பட்டுச்சு? 1950ல தொடங்கப்பட்டுச்சு. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல நில வருவாய் நிர்வாகம் வந்து 3 முறைகள்ல நடந்து இருந்துச்சு. அது என்னென்ன முறை அப்படின்னா, ஜமீன்தாரி முறை, ரயத்வாரி முறை, மகள்வாரி முறை. இப்ப ஜமீன்தாரி முறை, நம்ம இந்தியாவுல மொத்த விவசாய நிலத்துல ஜமீன்தாரி முறை வந்து 5% நிலங்கள்ல நடந்து இருந்து அமைந்திருந்ததுமா. அடுத்து 38% நிலங்கள் வந்து ரயத்வாரி முறையில அமைக்கப்பட்டிருந்துச்சு. அதாவது ஜமீன்தாரி முறையின் கீழ், அந்த முறை, அந்த மெத்தடின் கீழ் வந்து நமக்கு 5% நிலங்கள், நம்ம இந்தியாவுடைய மொத்த நிலங்கள்ல 5% நிலங்கள் வந்து ஜமீன்தாரி முறையில நடந்துருந்துச்சு. 38% நிலங்கள் வந்து ரயத்வாரி முறைப்படி நிர்வகிக்கப்பட்டிருந்துச்சு. அதே மகள்வாரி முறையும் அதே 5% தான். இப்ப பாருங்க, இந்தியாவுல இப்ப ஜமீன்தாரி முறை வந்து 5% அப்படிங்கறத நம்ம பார்த்துட்டோம். 5%ங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இப்ப ஜமீன்தாரி முறை அப்படின்னா என்ன அப்படின்னாக்க, பெரிய பெரிய நிலக்கிழார்கள்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னாக்க, அவங்களோட நிலத்திலிருந்து வர வருமானத்துல பிரிட்டிஷ் ஆங்கிலேயர்களுக்கு வரி கட்டுவாங்க. அப்படி வரி கட்டுறாங்க இல்லையா, அதை இவங்க எப்படி எடுப்பாங்க அப்படின்னா, இவங்களோட நிலங்களை மற்றவங்களுக்கு, அவங்களுடைய கீழே குறுநிலங்கள்லாம், குறுநில விவசாயிகள்லாம் இருக்காங்க இல்லையா, நிலமே இல்லாதவங்களாம் இருப்பாங்க. இப்ப அவங்களுக்கெல்லாம் அவங்களோட நிலத்தை குத்தகைக்கு விட்டு அந்த பணத்தை அவங்க திரும்ப பெற்றிருப்பாங்க. அதுதான் ஜமீன்தாரி முறை. அடுத்து ரயத்வாரி முறை. ரயத்வாரி முறை இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். நான் வந்து உங்களுக்கு இந்த லெசன்லயே உங்களுக்கு முக்கியமான புக்ல எல்லாம் முக்கியமான பாயிண்ட் தான் நான் எடுத்திருக்கேன். இதுல வந்து ஒரு பகுதி தான் இப்ப இந்த நில சீர்திருத்தங்கள் மற்றும் வேளாண்மையில ஒரு பார்ட் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது பெரிய லெசன், நிறைய இருக்கும். அடுத்து பாருங்க, இப்ப 38% ரயத்வாரி முறைப்படி நடந்துட்டு இருக்கு, நடந்துச்சு அப்படின்னு நம்ம சொன்னோம். அது ரயத்வாரி முறையின் கீழ் நடந்துச்சுன்னு சொன்னோம். இப்ப அது வந்து எப்ப நடந்தது, எந்த யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது, எங்கே அறிமுகப்படுத்தப்பட்டது, அது முக்கியமான கேள்வி. பாருங்க, மெட்ராஸ் மாகாணத்தில், மெட்ராஸ் மாகாணம், இப்ப நம்ம தமிழ்நாடுன்னு நம்ம சொல்றோம் இல்லையா நம்ம மாநிலத்தை, அப்போ வந்து மெட்ராஸ் மாகாணம் அப்படின்னு தான் சொன்னாங்க. அந்த மெட்ராஸ் மாகாணத்தில் 1820ஆம் ஆண்டு தாமஸ் மன்றோ அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டது. ரயத்வாரி முறையானது மெட்ராஸ் மாகாணத்தில் 1820ஆம் ஆண்டு தாமஸ் மன்றோ அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டது. நல்ல முக்கியமான பாயிண்ட், நல்லா பாத்துக்குங்க. இப்ப இதுல கேள்வி எப்படிலாம் கேட்பாங்க அப்படின்னா, தாமஸ் மன்றோ அவர்களால் ரயத்வாரி முறை எப்பொழுது அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னா 1820 ஆப்ஷன்ல நம்ம சூஸ் பண்ணிக்கணும். அதே கொஸ்டின் 1820ஆம் ஆண்டில் தாமஸ் மன்றோ அவர்கள் எங்கு எந்த மாநிலத்தில் ரயத்வாரி முறையை அறிமுகப்படுத்தினார் அப்படின்னு கேட்டாங்கன்னா தமிழ்நாடு. இப்போ வந்து நம்ம தமிழ்நாடுன்னு சொல்றோம் இல்லையா, அதனால தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா இப்படி ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்கன்னா நீங்க தமிழ்நாடை சூஸ் பண்ணணும். இல்ல மெட்ராஸ் மாகாணம்னு ஆப்ஷன்ல கொடுத்துருந்தாங்கன்னா நீங்க மெட்ராஸ் மாகாணத்தை தான் நீங்க எடுத்துக்கணும். இப்ப பாருங்க, இதே இந்த இப்படி கேட்பாங்க, மெட்ராஸ் மாகாணத்தில் 1820ஆம் ஆண்டில், இந்த ஆண்டுல கூட விட்டுருவாங்க, மெட்ராஸ் மாகாணத்தில் யாரால் ரயத்வாரி முறை முதன் முதலாக அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா தாமஸ் மன்றோ. அடுத்து மகள்வாரி முறை 5% நம்ம சொல்லியாச்சு இல்லையா. இப்போ இந்த மூன்று முறைகளுமே நம்ம நிலக்கிழார்கள், அதாவது நம்மளுடைய விவசாயிகளை வந்து சுரண்டும் விதத்துலதான் இருந்துச்சு. வரி மேல வரி போட்டு அது எல்லாமே சுரண்டும் விதத்துல இருந்ததால ஐந்தாண்டு திட்டம்னு ஒண்ணு ஆரம்பிச்சு அதன் கீழே வந்து நில சீர்திருத்த திட்டம் அப்படின்றத கொண்டு வந்தாங்க. ஐந்தாண்டு திட்டம். இப்ப நில சீர்திருத்த திட்டம் எதன் அடிப்படையில் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஐந்தாண்டு திட்டங்களின் கீழ் அப்படிங்கிறத நம்ம ஆப்ஷன். அடுத்து பாருங்க, தமிழ்நாட்டில் நில சீர்திருத்த சட்டத்தை சிறப்பாக செயல்படுத்துவதற்கு என்ன சட்டம் இயற்றப்பட்டுச்சு அப்படின்னா இதுல இருந்து தமிழ்நாடு விவசாய நிலங்கள் குத்தகை பதிவு சட்டம். தமிழ்நாடு விவசாய நிலங்கள் குத்தகை பதிவு சட்டம், பதிவு வைப்பு சட்டம், பதிவு வைப்பு சட்டம் இயற்றப்பட்டது. தமிழ்நாட்டுல அதாவது ஐந்தாண்டு இந்த மூன்று முறைகளும் விவசாயிகளை சுரண்டும் விதத்துல இருந்ததால ஐந்தாண்டு திட்டத்தின் கீழ் நில சீர்திருத்த திட்டம் கொண்டு வந்தாங்க இல்லையா. அந்த நில சீர்திருத்த சட்டம் தமிழ்நாட்டுல சிறப்பா செயல்படுறதுக்காக ஒரு குழு ஆரம்பிச்சாங்க, ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அது என்ன சட்டம் அப்படின்னா தமிழ்நாடு விவசாய நிலங்கள் குத்தகை வைப்பு சட்டம், குத்தகை பதிவு வைப்பு சட்டம் அப்படிங்கிற சட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த சட்டம் இப்பொழுது நம்ம நாட்டுல, நம்ம தமிழ்நாட்டுல, நம்ம மாநிலத்துல நடந்துட்டுதான் இருக்குது. அது எங்கெங்க அப்படின்னா எந்தெந்த பகுதியிலன்னா இதுவும் உங்களுக்கு முக்கியமான வினா. தஞ்சை, திருச்சி, மதுரை ஆகிய மாவட்டங்கள்ல செயல்பட்டு வருகிறது. திருச்சி, தஞ்சை, மதுரை ஆகிய மாவட்டங்கள்ல இப்பொழுதும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அது என்ன சட்டம், எப்படி உங்களுக்கு வினா கேட்பாங்க அப்படின்னா தமிழ்நாடு விவசாய நிலங்கள் குத்தகை பதிவு வைப்பு சட்டம் எந்தெந்த மாவட்டங்களில் நடைபெறுகிறது அப்படின்னு கேட்டு உங்களுக்கு ஆப்ஷன் மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. அதுல நம்ம கரெக்டா எடுக்க வேண்டிய மாவட்டம் தஞ்சை, திருச்சி, மதுரை. அடுத்து பாருங்க, தமிழக வேளாண்மை எதை நம்பி உள்ளது? தமிழக வேளாண்மை எந்த வகையான நீரை நம்பி உள்ளது அப்படின்னா நிலத்தடி நீர்.
நிலத்தடி நீரை நம்பியுள்ளது. தமிழக வேளாண்மை நிலத்தடி நீரை நம்பியுள்ளது. நெல் சாகுபடி வந்து மொத்தமா நம்ம தமிழ்நாட்டுல நெல் சாகுபடி 30 விழுக்காடும், மற்ற இதர உணவு பயிர்கள் 12 விழுக்காடும் விழுக்காடு பரப்பளவிலும் பயிரிடப்படுகின்றன. நெல் தான் 30, மற்ற இதர உணவு பயிர்கள் 12 விழுக்காடு. விவசாய பொருட்களை வர்த்தகம் செய்வதற்கு அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு, ஒரு குழு. அது என்ன அப்படின்னா விவசாய பொருட்களுக்கான அங்காடி குழு. விவசாய பொருட்களுக்கான அங்காடி குழு, அதாவது அக்ரிகல்ச்சர் ப்ரொடியூஸ் மார்க்கெட் கமிட்டி அப்படிங்கிற ஒரு குழுவை அமைச்சு நமக்கு அந்த பொருட்கள்லாம், அதாவது இப்ப நம்ம பொருட்கள் உற்பத்தி செய்யறோம், அதை விற்கிறதுக்குன்னு ஒரு இடம் வேணும் இல்லையா நமக்கு. அதுதான் வர்த்தகம் வர்த்தகம்னா வியாபாரம் செய்வதற்கு அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு சட்டபூர்வமான அமைப்பு விவசாய பொருட்களுக்கான அங்காடி குழு. அதிக விளைச்சல் தரும் ரகங்களை உற்பத்தி செய்வதற்கான திட்டம், அந்த திட்டத்தோட பேர் என்ன? HYVP. உழைப்பாளர் இப்ப வயல்ல இறங்கி வேலை பார்க்கறாங்க. இப்ப என்கிட்ட நிலம் இருக்குன்னா, இப்ப உங்ககிட்ட நிலம் இருக்குன்னா நான் இறங்கி உங்ககிட்ட வேலைக்கு வரேன் அப்படின்னா எனக்கு நீங்க என்ன கொடுப்பீங்க? ஒரு என்னோட வேலைக்கு தகுந்த மாதிரி ஒரு பணம் கொடுப்பீங்க இல்லையா? அதுக்கு பெயர் கூலி. இதுவும் என்ன இதெல்லாமா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு நீங்க கேட்காதீங்க. இது சிம்பிளான கொஸ்டின். அந்த இடத்துல நீங்க டக்குன்னு பார்க்கும்போது நம்ம மறந்துடுவோம். இதெல்லாமே உங்களுக்கு கொஸ்டின்ல கேட்பாங்க. உழைப்பாளருக்கான வெகுமதி என்ன? கூலி. உழைப்பாளருக்கான வெகுமதி என்ன? கூலி. இப்ப நிலத்திற்கு உண்மையானதும், இது முக்கியமான பாயிண்ட், இந்த பாயிண்டும் இந்த பாயிண்டும் முக்கியமான பாயிண்ட். நிலத்திற்கு உண்மையானதும் அழிக்க முடியாத சக்தியும் உள்ளது என்ற கருத்தை பயன்படுத்தியவர் யாரு? ரிக்கார்டோ. நிலத்திற்கு உண்மையானதும் அழிக்க முடியாத சக்தியும் உள்ளது என்று கூறியவர் யாரு? ரிக்கார்டர். அடுத்து பாருங்க, ரிக்கார்டோ. அடுத்து ஓர் உற்பத்தியாளர் ஒப்பந்தத்தின் மூலம் உழைப்பாளி தன் பணியை செய்வதற்கான பணத்தை கொடுக்குவதற்கு பெயர் என்னன்னு சொல்லியிருக்காங்க? கூலி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னு சொன்னவர் யாரு அப்படின்னா பென்ஹாம். ஓர் உற்பத்தியாளர் ஒப்பந்தத்தின் மூலம் உழைப்பாளர் தன் பணியை வழங்கியதற்காக கொடுக்கும் பணமே கூலியாகும் அது என என்று கூறியவர் பென்ஹாம். இது வரைக்கும் இன்னைய வகுப்புல முடிச்சிருக்கோம். மீதி அடுத்த வகுப்புல பார்ப்போம். Thank you, all the best.